Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நார்மலாக வந்து டே டு டே லைஃப் அப்படின்னு இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய சிஸ்டர் ஏதோ சர்ப்ரைஸ் வச்சுருக்கான்னு கூப்பிட்ருக்கா. நான் வந்து ரியாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நீங்களும் நம்ம வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ரியாவை போய் ஒரு விசிட் ஒன்று தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து இன்றைக்கி இந்த பப்பாளி மரத்தில் வந்து நிறைய பப்பாளி வந்து காய்ச்சிருந்தது. எங்கள் அம்மா வந்து இங்கே இருந்த டைமில் வந்து ஒரு பப்பாளி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு பப்பாளி வந்து இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரவலாக எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு ஒரு விசிட் அடிக்கலாம். ஸோ நீங்களும் என் கூட வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்னிங்லேருந்து ரொம்ப ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். ஒர்க் வந்துச்சுன்னா என்னால் குக் பண்ணலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து அதுக்கெலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். இன்றைக்கி வந்து கா காலையில் எங்களுக்கு ஒரு ரிலேஷன் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த பூசணிக்காய் ஸ்ரீலங்காலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
சுரக்கா.
ஆ சாரி சொரக்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த சொரக்காயில் வந்து கறியும் அதுக்கப்புறம் கருவாடு வச்சு சமைச்சிருக்காரு. ஸோ என்ன டிஷ் பண்ணியிருக்காருன்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அதை சாப்பிட்டுட்டு நான் ஷாமிலி வீட்டுக்கு போகிறேன் இன்றைக்கி. வரீங்களா?
நான் வரேன், நீ போயிட்டு.
இவர் டயர்டாக இருக்காராம். ஸோ அதுலேருந்து நான் தான் இன்றைக்கி போக போகிறேன். பட் இப்போ வந்து நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன டிஷ் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா அதாவது தூரமாக, அதாவது ஊரை விட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே ஒரே ஒரு துணை இந்த ஃபோன் தான். ஏன்னா காலையிலேருந்து எவ்வளோ ஃபோன் பேசுனீங்க இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு?
அது வேறொரு வேறொரு விஷயமா தான் பேசிட்டு இருந்தேன். நான் பேசி பேசி சமைச்சு முடிச்சிட்டேன்.
ஏ யூஸ்வலாக ஓகே, அது தெரியும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சுரக்கா வெள்ளைக்கறியும் நெத்தலி கருவாடு உருளைக்கிழங்கு குழம்பு வச்சிருக்கு.
Thank you so much.
போய் சோத்தை சாப்பிட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க.
எங்கே வேணால் போயிட்டு வாங்க.
நானும் வெளியில் போகணும் ஒருக்கா.
எங்கே போகணும்?
நான் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு தான் போகணும்.
என்ன டிஷ் பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். நான் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ வாங்க. அப்பா, இது வந்து கருவாடு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான ஒரு கார குழம்பு வச்சுருக்காரு. செம்மையாக இருக்குது, பார்த்தாவே வந்து டெம்ட் ஆகுது. சாப்பிடுவோம் போட்டு. ஸ்ரீ எங்கள் அம்மா வைக்கிற மாதிரியே வச்சுருக்காரு. பூசணிக்காய் போட்டு, சாரி என்ன ஏதோ ஒரு காய், சொரக்காய் சொரக்காய் போட்டு ஒரு வெள்ளைக்கறி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. இல்லை குக்கிங் இன்றைக்கி இதுதான். இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படியும் ஈவினிங் தான் போஸ்ட் பண்ணுவேன். இப்போ ஆஃப்டர்நூன் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து மத்தியானம் உங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பிட்டீங்க, என்ன வந்து ஸ்பெஷலாக பண்ணுங்க அப்படின்றது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ரைஸு ஸ்ரீலங்காலேருந்து ட்ராவல் பண்ணி வந்த சுரக்கா, ஸ்ரீலங்காலேருந்து இவர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு காலையில் ஃப்ளைட்டில்.
சுரக்கா
ஸோ சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து கருவாடு உருளைக்கிழங்கு போட்டு தேங்காய் பால் போட்டு அதுவும் ஸ்ரீலங்கன் மெத்தடில் தான் வந்து கருவாடு, நெத்தலி கருவாடு குழம்பு. இதுதான் வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷல். நம்ம போயிட்டு ரியா வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம், எங்கள் அம்மா வீட்லேயும் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றது வந்து எனக்கு இன்றைக்கி கமெண்ட் பண்ணுறீங்க. நான் இன்றைக்கி பார்க்க போகிறேன் யாரோட டிஷ் வந்து ஸ்பெஷலாக இருந்ததுன்னு. அவங்கள வந்து நான் என்னோட ஸ்டேட்டஸ், என்னோட Facebook ஸ்டேட்டஸில் வந்து அவங்களோட கமெண்ட்ஸை வந்து எஸ்பெஷலி வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். Let see எத்தனை பேர் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டான, அதாவது டிஃப்ரெண்ட்டாக டிஷ் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ வாங்க நம்ம வந்து ஃபஸ்ட் இப்போ சாப்பிட்ருவோம். ஸோ ஃபைனலாக சி சாப்பாடு போட்டு வந்துட்டேன். இப்போ டேஸ்ட்டு
சுரக்காய் எப்படி இருக்கு பாரு, சுரக்காயோட டேஸ்ட் சொல்லுவாங்க.
அம்மா பண்ணுற மாதிரியே இருக்குது, எங்கள் மதர் பண்ணுற மாதிரியே இருக்குது.
ஆ ம்.
குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. ரெண்டுமே செம்மையாக வச்சுருக்கீங்க.
ஆ.
சாப்பிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். சாப்பிட்டு வந்து உங்களுக்கு ஃபைனலி வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வரல, இப்போ தான் ஒரு ஒர்க்லாம் முடிச்சுட்டு குளிக்க போகிறாராம். ஸோ நான் வந்து இப்போ வந்து ரியாவை பார்க்க போகலான்னு கிளம்பிட்டேன். ஏன்னா அவளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் இருக்குது. ஷாம்லியும் இப்போ ஏதோ வர சொன்னான். ஸோ நம்ம இப்போ வந்து வாங்க ஷாம்லி வீட்டுக்கு போகலாம். நான் தான் ட்ரைவ் பண்ண போகிறேன். ஸோ அங்கே போயிட்டு உங்களை கேப்சர் பண்ணுறேன். ஒருத்தவங்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கமே, வாங்கன்னு கூப்பிடுவோம். என்னம்மா பண்ணுறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, ஆ ஆ ஆ காலில் இப்படிதான் ஓட்டுமா?
கமெண்ட் சொல்லுமா.
ஓ, அதை காலை எடுத்து மேலே வச்சு ஓட்டலாமே ரியா.
இல்லையே, இல்லையே.
அம்மா எப்படி இடிக்குது பத்தியா?
இப்பதாம்மா ஓட்டுது. இங்க காலையும் சும்மா மேல.
ஷாம்லி வீட்டுக்கு வந்துட்டேன். ரியா மட்டும்தான் இருக்கு, ஆன்ட்டி இருக்காங்க. அவ பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டாலாமா ஸ்கேன் எடுக்கிறதுக்கோ எங்கேயோ. என்ன கூப்பிட்டுட்டு என்னதான் வர சொன்னான் ஃபோன் பண்ணி. அதுக்காக நான் லஞ்ச் பிரேக்ல வந்தா அது போயிடுச்சு. சரி ஓகே, ரியா கூட விளையாடிட்டு நம்ம போவோம். வெக்கத்தை வெக்கம் மணிமேகலைக்கு வெக்க விட்டு போகலவா? Say hi, say hi, hello, what you want? எங்க ஷாம்லி? எங்க எங்கம்மா?
ஏய்,
பாய் போயிட்டாளா? உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா? ஆ, what you are doing? Ah, ஷாப்பிங்கா? ஷாப்பிங்கா? ஆ, இங்க பாருங்க என்னென்ன வித்தெல்லாம் காமிக்குது. என்னது இது? மேக்னெட் செஞ்சு வச்சிருக்கா. நான் கேட்டால் கொடுக்க மாட்டா. இன்னைக்கு வந்து ரெண்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து நான் திருடிட்டு போக போகிறேன் எங்கள் வீட்டுக்கு. அதை பார்த்துக்கலாம் என்ன பண்ணுதுன்னு. இதில் எது அழகாக இருக்குது, எது எடுத்துக்கலாம்? இதில் வந்து எனக்கு வந்து இது என்ன அவ்வளோ மாதிரி பேய் மாதிரியே ஒன்று. இது ஷாம்லி சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மாதிரியே பண்ணி வச்சிருக்கா பாருங்க. இது வேணாம் நம்மளுக்கு, இது நல்லா இல்லை.
எது எடுப்போம், எது எடுக்கலாம்? இங்கே பாருங்க, இங்கே ஒரு இட்லி சட்னி செஞ்சு வச்சுருக்கா. இதை வந்து திருடிப்போம். இது கொஞ்சம் க்யூட்டாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் மேக்னெட் திருடிட்டு இருக்க கேப்பில் ஆன்ட்டி வேறு அவளுக்கு கால் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து வேறு பேசினேன். ஸோ இந்த மே ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் இந்த பீஸா மேக்னெட்டும் வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இது ரெண்டும் வந்து எங்கள் ஃப்ரிட்ஜில் ஒட்ட போகிறேன். வேணா அவள் புதுசாக செஞ்சுக்கிட்டோம். வேறு என்ன நல்லாயிருக்கு? ஆக்சுவலி இந்த தோசையும் நல்லாயிருக்கு. தோசையும் எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஒட்டலாம் ஒட்டிக்கலாம். பட் வேணாம், கோவம் வர்றதுக்கு. அது வந்து இந்த ரெண்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் மட்டும் திருடிட்டு போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து இங்கே விசிட் முடிச்சாச்சு. ரியா கூட கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு நம்மளுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை திருடிட்டு நான் வந்துட்டேன். அது பிரச்சனை நாளைக்கு தான் பார்க்கணும், அதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு போகணும். அம்மா வீட்டுக்கு போய் பப்பாளி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து அவங்களுக்கு அந்த பப்பாளி சி பப்பாளி பைத்தியம் பப்பாளி கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் வந்து இருக்கும்போது சொல்லிட்டு வந்தாங்க, பப்பாளி வேணும் பப்பாளி வேணும்னு. அது ஒன்று ரெண்டு தான் பழுத்திருக்கு. அது மரத்தில் வச்சே பழுக்க வைக்கிறதால ரெண்டு தான் பழுத்திருக்கு. ஸோ பப்பாளி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எங்கள் அப்பா ட்ரான்ஸ்ஃபர் டு மதர். உங்களுக்கு தான் கொடுத்தாங்க ஹவுஸ் ஓனர் பப்பாளி.
என்ன நான் தான் கேட்டுட்டேன்.
ம் என்ன இங்கே என்ன பார்த்துட்ருக்கீங்க?
என்ன
C C T V camera.
நான் என்ன சாப்பாடு ஏ எனக்கு எனக்கு கேமராவில் பார்ப்பேன்.
ஓ, படம் பார்ப்பாங்கன்னு பார்த்தா உட்காந்து சிசிடிவி கேமரா. அவங்களாம் உட்காந்து வீட்டில் படம் பார்ப்பாங்க, நாடகம் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா டிஃப்ரெண்ட்டாக சரௌண்டிங் சுற்றி சிசிடிவி கேமரா பார்த்து இந்த போலீஸ்லாம் கண்காணிச்சிட்டு இருப்பாங்களா, வீட்டை சுற்றி என்ன நடக்குது, யார் வரா யார் போகிறா, எந்த மாடு போகுது, எந்த பாம்பு போகுது, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
நான் பார்க்கவே மாட்டேன்.
எப்போவுமே அப்படிதான்.
இல்லை, சுரக்கா மரம் நாட்டி காயில் அந்த காயை எடுத்து வீசி அதை பிச்சு வச்சுக்க.
ஆ இதே வேலை தான். என்ன பண்ணுறது, யாராவது பிச்சுட்டு போனால் போட்டு போய் பாவம் சாப்பிட்டு போகிறாங்க.
இந்த சுண்டங்காய் வச்சிருக்கிய. ஏ
சரி, நான் இப்போ அவங்கள ஒரு டீ போட சொல்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன். இல்லை எனக்கு ஏலாது, எனக்கு ஏலாதுன்னுவாங்க, பட் போட்டு தருவாங்க. ஆஹா, நான் போனது நானே வீட்டில் போட்டு குடிச்சிருப்பேன், நான் இங்கேயே வரேன்.
டீக்கு கார் எடுத்துட்டு வர ஒரு வாய் வேண்டாம். அவங்களுக்கு கார் எடுத்துட்டு வர ஒரு ஜென்மம் இதுதான், இந்த ஜென்மம் தான்.
இது ஆமாம், என்ன இப்போ அவன் எது எதுக்கோ கார் எடுத்துகிட்டு போகிறான், டீக்கு தானே நான் எடுத்துகிட்டு வரேன். அது என்னதான் இருந்தாலும் இவங்க கையில் வந்து ஒரு டீ குடிச்சிடணும்.
எல்லாரும் அம்மாவுக்கு போட்டு கொடுப்பாங்க, இது அம்மாட்ட வந்து டீ கொடுக்குறது.
ஏன் போட்டு தாங்களேன்?
நான் இதுக்குள்ள போட முடியல. என்ன மாதிரி
என்ன வீட்டில் எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க.
மெலிஞ்சு போய் கஷ்டப்பட்டு
கூட வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டீ போட்டு கொடுக்கலன்னு நான் சொல்லுவேன். இதே எங்கள் அம்மாவாக இருந்தால் இந்நேரம் எனக்கு டீ போட்டு கொடுப்பாங்க. போ உங்கள் அம்மா வீட்டுக்கே போ, எழுட்டு போ. சம்டைம் நல்ல மூடாக தான் போட்டு கொடுத்துருவான், இல்லைன்னா கிளம்பு அப்படின்னாலும் கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன்டான்ட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
ஷாமள வீட்டில்
ரெடி பண்ண பொடி வந்து அன்னைக்கு ரெடி பண்ணது வந்து எப்படி இருக்குது, காய வச்சுட்டாங்களா என்னன்னு கேட்டிங்க. ஸோ அந்த பொடி தான் நாங்கள் எல்லாருமே போட்டு குடிக்கிறோம். வெயிட் பண்ணுங்கள், அது எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில, எடுத்து காமிக்கிறேன். அது எப்படி காய வச்சு அதை உதுத்தி வச்சுருக்காங்கன்னு.
ஸோ இதுதான் அந்த பொடி. லாஸ்ட் டைம் வந்து பிங்க் கலரில் இருந்தது. இந்த வாட்டி வந்து நாட்டு சக்கரை நாங்கள் போட்டோம் இல்லையா, ஸோ அந்த கலர்லேயே வந்திருக்கு. பட் இதுதான். இதை ஜஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு இதை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்காங்க. காய வச்சு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நல்லா பொடியாகி இருக்குது. ஸோ இந்த பொடி வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட். அன்றைக்கி நாங்கள் பண்ணோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டூ வீக்ஸ் கழித்து அதை திருப்பி காய்ச்ச வேண்டியது தான். ஸோ இதுதான் அந்த பொடி. டீ கேட்டிருக்கேன் மக்களே, இன்னும் டீ தரல. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கோச்சிட்டு கிளம்புற மாதிரி கிளம்ப போகிறேன். உடனே போட்டு தருவாங்க, பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம் எப்போ டீ கிடைக்கும். டீ காஃபி போட்டு கொடுத்தாங்க, காஃபி போட்டு முடிச்சிட்டேன். இனிமேல் என்ன, நான் வந்து வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதுதான். ஈவினிங் ஆச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படியே போயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கச்சி தான் பார்க்க முடியல. ரியா கூட சூப்பராக விளையாடாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடு, நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye, see you, bye மக்களே, பாய். எங்கள் வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்குது, பட் அதுங்க பிஸியாக இருக்குது. எனிவே பாய்.